கந்த சஷ்டி விரதம் எல்லாருமே இருப்பீங்க. அதில் வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி ஆரம்பித்து கடைசியாக சூரசம்ஹாரம் முடிஞ்சு மறுநாள் திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் கந்த சஷ்டி விரதம் வந்து முடியுது. இதில் வந்து எல்லாருமே ஒவ்வொரு காரணத்துக்காக விரதம் இருப்பீங்க. ஒவ்வொருத்தவங்க வேலை கிடைக்கணும், ஒவ்வொருத்தவங்க வந்து குழந்த பாக்கியம் வேணும், பரிகாரம் பண்ணணும், ஒவ்வொருத்தவங்க நல்ல வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஆசைகளுக்காண்டியும் சில பேர் கந்த சஷ்டி விரதம் இருப்பீங்க. அந்த கந்த சஷ்டி படிப்பீங்க, இல்லை கந்த சஷ்டி கவசம் இல்லைன்னா திருப்புகழ் இந்த மாதிரி படிப்பீங்க. ஆனால் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு பாடல் இருக்குது. அந்தந்த பாடலை வந்து அந்தந்த வேண்டுதல் வச்சுருக்கவங்க படித்து அந்தந்த நன்மைகளை பெற்றுக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அது என்னென்னு பார்க்கலாம். எந்த திருப்புகழுக்கு எந்த திருப்புகழ் படிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். குழந்தை வரம் பெறுறதுக்கு செகமாயை யுற்றே அப்படின்ட்டு சுவாமிமலை முருகனை வேண்டி படிக்கலாம். திருமண வரன் கூடணும் அப்படிங்கிறதுக்காக நீலம் கொள் மேகத்தின் அப்படிங்கிறத வந்து இது வந்து பொது திருப்புகழ். அடுத்து கல்வியில் வந்து சிறப்படையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதியால் வித்தகனாகி அப்படின்ட்டு கருவூர் முருகனை நினச்சி படிக்கலாம். சொந்த வீடு அமையணும்னு நினச்சிங்கன்னா அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற சிறுவாபுரி முருகனை நினச்சி நீங்கள் திருப்புகழ் படிக்கலாம். தீராத நோயெல்லாம் தீரணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இருமேலு ரோக முயலேகன் அப்படின்ட்டு இரநூத்தி நாற்பத்தி மூணாவது திருப்புகழ் திருத்தணிகை முருகனை நினச்சி படிக்கலாம். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறக்கவங்க நினைத்தது எத்தனையில் அப்படின்ட்டு இரநூத்தி எழுபத்தி எட்டாவது திருப்புகழை வந்து திருத்தணிகை முருகனை நினச்சி படிக்கலாம். வருமானம் பெருகணும்னு நினைக்கிறவங்க பெருகச் சஞ்சலித்து அப்படிங்கிற எண்பத்தி மூணாவது திருப்புகழ் திருச்செந்தூர் முருகனை நினச்சி நீங்கள் படிக்கலாம். அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க ஆங்கு ஆங்குடல் வளைந்து அப்படின்னு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது திருப்புகழை திருமாந்துறை முருகனை நினச்சி பிரார்த்திக்கலாம். சொத்து வழக்கு பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கண்கயற்பிணை அப்படின்னு இரநூ எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருப்புகழ் வந்து திருவாமத்தூர் அப்படிங்கிற முருகனை வேண்டிக்கிட்டு படிக்கலாம். கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க தொந்தி சாய சரிய அப்படின்னு அறுபத்தி எட்டாவது திருப்புகழ் திருச்செந்தூர் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கடன் பிரச்சனை தீரணுமா நிதிக்கு பிங்களன் அப்படின்ட்டு எழுபத்தி ஓராவது திருப்புகழை திருச்செந்தூர் முருகனை வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணுங்களாம். எதிரிகள் தொல்லைகள் தீரணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க தரிங்குதலை அப்படிங்கிற அறுபத்தி நாலாவது திருப்புகழ் திருச்செந்தூர் முருகனை வேண்டிட்டு பாடலை பாராயணம் பண்ணலாம்.
சகலமும் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க முத்தை தரு பத்தி திருநகை அப்படின்ட்டு திருப்புகழ் ஆறு, இது வந்து திருவனை திருவருணை முருகனை வேண்டிக்கிட்டு இந்த பாடலை பாராயணம் பண்ணலாம். வாழ்வில் முன்னேறணுமா அவ அவனிதனிலே பிறந்து அப்படின்ட்டு நூற்றி பத்தாவது திருப்புகழ் பாடலை பழனி முருகனை வேண்டிக்கிட்டு பாராயணம் பண்ணலாம். முருகனை சரணடையணுமா சரண கமலாலயத்தை அப்படின்ட்டு இரநூத்தி பதினாறாவது திருப்புகழை சுவாமிமலை முருகனை வேண்டிக்கிட்டு பாராயணம் பண்ணலாம். கந்தலா கந்தர் அலங்காரம் பாடல் முப்பத்தி எட்டாவது பாடலை நான் என் செய்யும் அப்படிங்கிற பாடலை பாடி கர்ம வினைகளை நீக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த மந்திரத்தை எந்த விரதம் எடுத்தாலும் இந்த பாடலை வந்து அனைவருமே படிக்கலாம். இப்படி முருகனுக்கு முருகன்கிட்ட உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாடலை மனமுருகி வேண்டி இந்த பாடல்கள்லாம் பாடி தன்னோட வேண்டுதலை முருகனுக்கு முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணி அனைவருமே நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேறும். எல்லாருமே வந்து விரதம் இருங்க. விரதம் இருக்கிறது வந்து உடலை வருத்திக்கிட்டு தான் இருக்கணுன்ட்டு முருகர் சொல்லவே கிடையாது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். யாரும் சாப்பிடாம விரதம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இருக்கவங்களும் இருக்காங்க, முடியாதவங்க சாப்பிடாம இருக்காதீங்க. அதே மாதிரி என்ன ஒரு விரதம் இருந்தாலும் தண்ணி வந்து குடிச்சிட்டே இருங்க. அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைக்கிறதுக்கு நானும் முருகனை பிரார்த்திச்சுக்கிறேன்.